Welcome to Success Together Academy. நான் உங்கள் ஷைலு. நம்ம முன்னாடி கிளாஸ்லையே சிந்து சமவெளி நாகரிகம்னா என்ன, சிந்து சமவெளி நாகரிகத்திற்கோ மற்ற சமகால நாகரிகத்திற்கோ என்னெல்லாம் தொடர்பு இருக்குது, சிந்து சமவெளி மக்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக பார்த்துருந்தோம். இன்னைக்கு கிளாஸில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கிற கூடுதல் தகவல்கள் மற்றும் சில முக்கியமான கேள்விகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 1922 சிந்து மாகாணத்தில் லர்கானா அப்படிங்கிற மாவட்டத்தில் 70 அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த சின்னத்தை தான் மொகஞ்சதாரோ அப்படின்னு சொல்கிறாங்க. சர் ஜான் மார்சல் அப்படிங்கிறவர், இவரை பற்றி நம்ம முன்னாடி கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம். இவர் தான் தொல் பழங்காலத்திலேயே ரொம்ப பழமையான நாகரிகத்து கூட சிந்து சமவெளி நாகரிகத்தை ஒப்பிட்டு பார்த்துருக்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நாகரிகம் வேத காலத்திற்கு முற்பட்ட நாகரிகமாக இருந்திருக்கும் போல. அதனோட காலம் கிமு 3250 முதல் கிமு 2750 வரை இருந்திருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுல லோத்தல் துறைமுகம் அப்படின்னா என்ன? லோத்தல் துறைமுகம் அப்படின்னா, துறைமுகம் அப்படின்னு சொன்னாலே கப்பல்கள் எல்லாம் வந்து நிற்கிற ஒரு இடம் தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இது தெரிஞ்ச விஷயம்தான். மற்றும் லோத்தல், சாகுந்தாரோ, கோட்டிஜி, காளிபங்கன் மாதிரி இருக்கிற இடங்கள்ல சிந்து சமவெளி நாகரிகத்தோட சின்னங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம தொல்காப்பியர்கள் ரொம்ப பழமையான நகர நாகரிகம் கண்டிப்பா தமிழகத்துல இருந்திருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. எப்படி சும்மா உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு சில சான்றுகளும் இருக்குங்க. உதாரணமா மக்கள் பயன்படுத்தின முத்திரைகள், மண்பாண்டங்கள், நீர் அருந்தும் குவளைகள், மோதிரங்கள், சுடுமண் பொம்மைகள், அப்புறம் வந்துட்டு உலோக வளையல்கள், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்துட்டு சான்றுகள் எல்லாம் கிடச்சிருக்கு அவங்க யூஸ் பண்ணதுக்கு. சரிங்களா? அதை வச்சு தான் அங்கே வாழ்ந்த மக்களோட வாழ்க்கை முறை இப்படி தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுதுங்க. சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழர் நாகரிகமும் எப்படி இருந்திருக்கும்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாமா? இப்போ தென்கோடி தமிழ்நாட்டில் பயன்படுத்திட்டு வந்த இடப்பெயர்கள் எல்லாமே சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே தோன்றி இருந்ததாக கருதப்படுதுங்க. அதில் சில உதாரணங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற இடங்கள் ஆரணி, கொற்கை, மயிலம், மானூர், நாகல், தொண்டி, கண்டிகை போன்ற இடப்பெயர்கள் எல்லாமே இப்போ இருக்கிற பாகிஸ்தானில், அதாவது பண்டைய சிந்துவெளி பகுதியில் வழக்கத்தில் இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஆலூர், ஆசூர், படூர், இஞ்சூர் இன்னும் பல இடப்பெயர்கள் எல்லாமே இப்போ இருக்கிற ஆப்கானிஸ்தானில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திராவிடர்கள் பஞ்சாப், சிந்து, பலுசிஸ்தான் போன்ற பகுதிகளில் எல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க பேசப்பட்ட மொழி பண்டைய தமிழ் மொழி அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இவங்க எல்லாமே கண்டிப்பாக திராவிடர்களாக தான் இருந்திருக்கணுங்க அப்படின்னு சர் ஜான் மார்சல், அப்புறம் RD Banerjee, ஹூராசு பாரதியார் அப்படிங்கிறவங்களோட கருத்து. சரிங்களா? ஆமாம், இப்போ வரைக்கும் திராவிடர்கள் எங்கே வாழ்ந்தாங்க, அவங்க என்ன மொழி பேசினாங்க அப்படின்னு எல்லாம் பார்த்துருந்தோம். முதல்ல திராவிடர்கள்னா யார்? பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்த யவனர்கள், அதாவது கிரேக்கர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டில் திரமிளிகே அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. திரமிளிகே அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. காஞ்சியை ஆட்சி செஞ்ச நந்திவர்ம பல்லவன் தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாருங்க. அப்போ தமிழ் அரசர்களை திராவிட மன்னர்கள் அப்படின்னு குறிப்பிட்டவங்க யாரு அப்படின்னு கேட்டா காஞ்சியை ஆட்சி செஞ்ச நந்திவர்ம பல்லவன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி 1922 சிந்து மாகாணத்துல லர்கானா அப்படின்ற மாவட்டத்துல எவ்வளோ அடி மணல் மேடு இருந்திருக்குது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா 70 அடி மணல் மேடு அங்கே இருந்திருக்குதுங்க. சரிங்களா? இன்னொரு கேள்வி, 5000 வருஷத்துக்கும் பழமையான நாகரிகம் இருக்குன்னு எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற கேள்வி வந்தால் 1921 அப்படிங்கிறத மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்காதேவி அப்படின்றவங்க அவங்க எழுதின நூலில் தமிழ்நாட்டை திராவிட தேசம் அப்படின்னும் தமிழ் மன்னர்களை திரமிள ராஜாக்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கங்காதேவி எழுதின நூலோட பெயர் என்ன அப்படின்னா மதுரா விஜயம் அப்படிங்கிற நூல் தான். அவங்க அந்த நூலை தான் தமிழ்நாட்டை பற்றியும் தமிழ் மன்னர்களை பற்றியும் ரொம்ப விரிவாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே தமிழ் அப்படிங்கிற சொல்ல பிற மொழியினர் திரமிழா, திராவிடா, திராவிடா அப்படின்ற வெவ்வேறு சொற்களாக அழைக்கப்பட்டு வந்திருக்கிறாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தை மேலும் விரிவுபடுத்துகிற நோக்கத்தில் பல அறிவியல் முறைகள் மற்றும் தொழில்நுட்பத்தோட உதவியோட பிரிட்டானிய தொல்லியல் அறிஞர் சர் மார்டிமர் வீலர் அது நகர நாகரிகம்தான் அப்படிங்கிறத உறுதி செஞ்சிருக்கிறாரு. இது உங்களுக்கு தெரியுமான்னு கொஞ்சம் யோசிங்க. கீழடி தொல்லியல் களம் அப்படின்னா என்ன? இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தினால அகழாய்வு செஞ்சுட்டு வந்த ஒரு சங்ககால வசிப்பிடத்தை தான் கீழடி தொல்லியல் களம் அப்படின்னு சொல்றாங்க.
அங்கே நகர அமைப்பு கட்டடங்கள் அதெல்லாம் எப்படி இருந்திருக்கும் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி தான். அங்கே இருக்கிற தெருக்கள் எல்லாமே ரொம்பவுமே அகலமாகவும் நேராகவும் இருந்திருக்குங்க. பெரிய தெருக்கள் அப்படின்னா 33 அடி அகலமும், சின்ன சின்ன தெருக்கள் அப்படின்னா 9 அடியில இருந்து 12 அடி வரைக்கும் அகலமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய தெருக்கள்ல ஒரே டைம்ல 3 வண்டிகள் கூட போகலாங்க. அந்த அளவுக்கு அகலமாக இருந்திருக்குங்க. அங்கே இருந்த வீடுகளும் பல அடுக்கு மாடிகளை கொண்ட வீடுகளாக தான் இருந்திருக்கு. அங்கே இருந்த நீச்சல் குளம் ஒரு புதிய முறையில் அந்த காலத்திலேயே அமைக்கப்பட்டிருக்குதுங்க. அதாவது புதுசாக வர நீரை உள்ளே கொண்டு வரதுக்கும், குளத்தோட தரைப்பகுதி நீரை உறிஞ்சாமல் இருக்கிறதுக்கும் நீலக்கீழ், அதாவது பிட்டுமேன் அப்படின்ற ஒரு பசையால் பூசப்பட்டிருக்குதுங்க. சிந்துவெளி மக்களோட முக்கியமான தொழிலே வந்துட்டு வேளாண்மை தான். இதுவும் நம்ம முன்னாடி கிளாஸ்ல பார்த்தது தான். இதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா ஹரப்பாவில் இருக்கிற தானிய களஞ்சியத்தை தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அது 168 அடி நீளமும் 135 அடி அகலமும் கொண்டிருக்குதுங்க. அப்போ ஹரப்பாவில் இருக்கிற தானிய களஞ்சியத்தோட சுற்றளவு என்ன? 168 அடி நீளமும் 135 அடி அகலமும் அப்படிங்கிறத மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே இருந்த சுவர்கள் எல்லாம் 12 அடி உயரமும் 9 அடி கனமும் இருந்ததா கருதப்படுதுங்க. ரெண்டு ரெண்டு வரிசைகளுக்கு இடையில 23 அடி தூரமும் இருந்திருக்கு. சிந்து சமவெளியில இருந்த பெண்களை ஆண்களுக்கு நிகராக வந்துட்டு மதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு கூட சொல்லிக்கலாம். அங்க இருந்த பெண்களும் பல அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கு சான்றா தந்தத்தினால ஆன சீப்பு, முகம் பார்க்கறதுக்கான கண்ணாடி, மோதிரம், காதணி, இன்னும் நிறைய பொருட்கள் வந்துட்டு உதாரணமா கிடைச்சிருக்குதுங்க. இது எல்லாமே தங்கம், வெள்ளி, செம்பு மற்றும் வெண்கலம் போன்ற உலோகத்தினால மட்டுமே செய்யப்பட்டிருக்கு. அங்க இருந்த மக்களோட உணவு முறையும் நம்மள மாதிரி தான். கோதுமை, பார்லி, பால், இறைச்சி அப்படின்னு பல வகைகளையும் வந்துட்டு சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. இறைச்சினா வெறும் ஆடு மாடு மட்டும் இல்லைங்க, பன்றி மற்றும் ஆமை இது போன்ற இறைச்சிகளும் அவங்க உணவு பழக்கத்துல இருந்திருக்குது. மற்றும் அவங்களோட ஆடை அணியும் முறை வந்துட்டு நம்மள மாதிரியே பருத்தி, கம்பளி போன மேலாடை மற்றும் கீழாடை அப்படின்னு முழு ஆடைகளையே வந்துட்டு அவங்களும் அணிஞ்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஆண்களும் பெண்களும் மங்கோலியர்களை மாதிரி தலையில முண்டாசும் கட்டியிருந்ததா சொல்லப்படுதுங்க. அவங்களோட பொழுதுபோக்குல அதிகமா மொகஞ்சதாராவில் கிடைச்சதே இந்த கோலி குண்டுகள் தான். அப்புறம் இந்த பகடைக்காய், சதுரங்கம் இதெல்லாம் சாதாரண பொழுதுபோக்குகளா இருந்திருக்கு. பெரியவங்க எல்லாம் இந்த விளையாட்டுகளை விளையாடிட்டு இருந்தாலும் சின்ன குழந்தைங்க எல்லாம் களிமண்ணால செஞ்ச பொம்மைகளை வச்சு விளையாடி இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, சிந்து சமவெளி மக்கள் கண், காது, தொண்டை, தோல் தொடர்பான நோய்களுக்கெல்லாம் யூஸ் ஆகுற மாதிரி மருந்தை அவங்களே செஞ்சுக்கிட்டாங்க. அது எப்படி பண்ணாங்க நம்ம பார்க்கலாமா?
கட்டில் CUTTLE அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மீனோட எலும்புகளை வச்சு தான் பல நோய்களுக்கு மருந்துகளை அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. வெறும் மீனோட எலும்பு மட்டும்தான் மருந்தை தயாரிக்க யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. மான், காண்டாமிருகம் இந்த மாதிரியான விலங்குகளோட எலும்புகளை கூட பயன்படுத்தி இருக்கிறாங்க சில மருந்துகள் செய்யறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் சில வேப்பந்தழைகளையும் சேர்த்து பல நோய்களுக்கான மருந்துகளை அவங்க தயார் செஞ்சுருக்கிறாங்க. இன்னைக்குமே தமிழ்நாட்டில் பல நோய்களுக்கு வேப்பிலை வந்துட்டு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? அது எல்லாமே சிந்து சமவெளி மக்கள் காலத்துல இருந்தே இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு தாங்க சாட்சி. சிந்து சமவெளி மக்கள் இறந்தவங்க உடலை அடக்கம் செய்யறதுக்கு 3 வகையான வழிமுறைகளை வந்துட்டு பின்பற்றி இருக்கிறாங்க. முதல்ல என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா முழு உடலையும் வந்துட்டு புதைக்கிறதுங்க. ரெண்டாவது, எரிஞ்சு போன உடல்ல இருந்து சில பாகங்களையும் அவங்க பயன்படுத்தின பொருட்களையும் சேர்த்து தாளிகள்ல போட்டு புதைக்கிறதுங்க. அதுவும் வீட்டுக்கு பக்கத்துலயே கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த தாளிகளை வச்சு புதைச்சிருக்கிறாங்க. மூணாவது, இறந்த உடலை ஊருக்கு கொஞ்சம் தூரமா திறந்த வெளியில பறவைகளும் விலங்குகளும் சாப்பிட்ற மாதிரி அப்படியே வச்சிடுறதுங்க. இந்த மாதிரி 3 வகையான வழிமுறைகளை வந்துட்டு அவங்க பின்பற்றி இருக்கிறாங்க இறந்தவங்களோட உடலை வந்துட்டு அடக்கம் செய்யறதுக்கு. இப்படி இறந்தவங்க உடல்களை புதைக்கும் போது கூடவே அவங்களுக்கு பிடிச்ச உணவு போட்டு புதைக்கிறது எல்லாமே வந்துட்டு வழக்கமா இருந்திருக்குதுங்க. இது இன்னைக்குமே தமிழ்நாட்டுல நடைமுறை பழக்க வழக்கத்துல இருக்கிற ஒண்ணு. மற்றும் இவங்க இயற்கை படைப்போட உருவமான பெண்களை தான் தெய்வமா வழிபட்டு வந்திருக்கிறாங்க. அதுல தாய் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது முக்கியமான வழிபாடு. இல்ல முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, திராவிட மக்களிடையே இருந்த முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு கொஸ்டின் வரலாம். பெண் தெய்வ வழிபாடு தான் அப்படிங்கிறத மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் முக்கியமான வழிபாடா கருதப்படுது. பசுபதி வழிபாடுனா என்ன? அதாவது 3 முகம் கொண்ட கடவுள். வரலாற்று ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இது சிவனுக்குரிய திருமுகம், அதாவது 3 முகம். பசுபதி அப்படிங்கிறது வந்துட்டு விலங்குகளோட கடவுள், அதாவது 3 முகங்களை கொண்ட கடவுளோட யோகா நிலையில இருக்கிறாங்க. அந்த மாதிரியும் அவங்கள சுத்தியும் யானை, புலி போன்ற மாதிரியான உருவங்களும், வலது பக்கம் வந்துட்டு காண்டாமிருகமும் இடது பக்கம் எருமையோட படமும் ஆகியவற்றை உருவமும் இருக்கிறதுனால இந்த மாதிரியான பல்வேறு வடிவங்களை உணர்த்தும்படியா இருக்கிற இந்த வழிபாட்டை தான் பசுபதி வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அவங்க வழிபாட்டுக்காகவே தாய் தெய்வ வழிபாடு, பசுபதி வழிபாடு, விலங்கு வழிபாடு, நீர் வழிபாடு, மர வழிபாடு, சூரியன் மற்றும் நெருப்பு வழிபாடு அப்படின்னு பல வழிபாடுகள் எல்லாமே வந்துட்டு கடைபிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க.
முக்கியமாக சிந்து சமவெளி நாகரிக மக்களோட எழுத்து முறை திராவிட எழுத்து முறை கூட நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு ஹூராசு பாரதியார், ஐராவதம் மகாதேவன், பாலகிருஷ்ணன் போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாமே வந்துட்டு நிரூபிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளையுமே இல்லாத ஒரு சிறப்பு நம்ம தமிழ் மொழிக்கு மட்டுமே இருக்கு. அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எழுத்துக்களோட ஒலிப்பு முறை, அதாவது சவுண்ட், சரிங்களா? லா, நா, லா, ரா, நா இந்த மாதிரியான எழுத்துக்கள் எல்லாமே சிந்து சமவெளி முத்திரைகளில் காணப்படுதுங்க. முத்திரைகள்னா என்ன? சிந்துவெளி மக்களோட பண்பாட்டுல ரொம்ப சிறந்த கலைப்படைப்பா இருந்ததே இந்த முத்திரைகள் தான். அகழ்வு ஆராய்ச்சியில 2000க்கும் மேற்பட்ட முத்திரைகள் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. அதுல தமிழுடன் இருக்கும் காளை, எருமை, புலி, காண்டாமிருகம், வெள்ளாடு, யானை இது போன்ற விலங்குகள் எல்லாமே இடம்பெற்றிருக்கு. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் எப்படி அழிஞ்சிருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய நகர நாகரிகமான இந்த சிந்து சமவெளி நாகரிகம் திடீர்னு ஒரே நாளே அழிஞ்சிருக்கோ? கண்டிப்பா இல்லை. அதுக்கு சில காரணங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னென்ன காரணம் அப்படிங்கிறத நான் ஒன்று சொல்கிறேன். முதல் காரணம் பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் ஆற்றங்கரை ஓரத்தில் தானங்க இருந்துச்சு. அப்போது அங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அப்போ கூட அழிஞ்சிருக்கலாம். ரெண்டாவது, அங்கே நிறைய மனுஷங்களோட மண்டையோடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தா ஏதாவது இயற்கை சீற்றம் அங்கே ஏற்பட்டிருக்கோ, அதனால அந்த சிந்து சமவெளி நாகரிகம் அழிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம் இல்லைங்களா? மூணாவது, வரலாற்று ஆசிரியர் கிருஷ்ணா ரெட்டி அவரோட கூற்றின்படி என்ன சொல்றாருன்னா, ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாராவில் ஏதாவது பொருளாதார தேக்க நிலை ஏற்பட்டிருக்கோ, அதனால அங்கிருந்த மக்கள் எல்லாம் வேற இடத்துக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றாருங்க. அதனாலயும் அந்த சிந்து சமவெளி நாகரிகம் அழிஞ்சிருக்குங்க. நாலாவது, அங்க இருந்த வறட்சி, சரிங்களா? எந்த ஒரு இது இல்லாம ரொம்ப வறட்சியா இருந்தாலும் அந்த நாகரிகம் அழிஞ்சிருக்குங்க. அஞ்சாவது, ஆரியரோட படையெடுப்பு. இதெல்லாம் தான் சிந்து சமவெளி நாகரிகம் அழியறதுக்கான முக்கியமான காரணங்களா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம கொஞ்சமா ஞாபகம் வச்சுக்கலாம். நான் சொல்ற இந்த சில விஷயங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடியே தெரிஞ்சிருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. ஹரப்பா அப்படின்னா ராவி நதியோரம் மேற்கு வங்காளம். மொகஞ்சதாரோ அப்படின்னா சிந்து நதியோரம் மேற்கு பஞ்சாப். ரூபார் அப்படின்னா சட்லெஜ் நதியோரம் பஞ்சாப். லோத்தல் அப்படின்னா சட்ஜஸ் நதியோரம் குஜராத்.
காளிபங்கன் காகர் நதி தென்கரையோரம் ராஜஸ்தான். சாகுந்தாரோ சரஸ்வதி நதியோரம் ராஜஸ்தான். தோல்வீரா கபீர் மாவட்டம் குஜராத். கோட்டிஜி அப்படிங்கிறது சிந்து மாகாணம். பனவாலி அப்படின்னா ஹரியானா மற்றும் சுர்கோட்டா அப்படிங்கிறது குஜராத். இப்போது நம்ம நிறைவுக்கு வந்துட்டோம் இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றின டாபிக்கு. குஜராத்தில் அகமதாபாத் அப்படிங்கிற மாவட்டத்தில் அகழ்வாராய்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. அப்போது SR Rao அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்ச இடம்தான் லோத்தல் அப்படிங்கிறது. லோத்தல் அப்படிங்கிறது சிந்து சமவெளி நாகரிக காலத்துல இருந்தே ஒரு துறைமுகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? துறைமுகம்னா என்ன? அதாவது கப்பல்கள்லாம் நிற்கிற இடம். அப்போ லோத்தல் அப்படிங்கிற சிந்து சமவெளி நாகரிகம் காலத்துல இருந்தே ஒரு துறைமுகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? மற்றும் இதுதான் உலகத்திலேயே மனுஷங்கனால உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை துறைமுகம் அப்படின்னு கருதப்படுதுங்க. இதுல தான் மற்ற நாடுகளோட வணிகம் வந்துட்டு மேற்கொள்ளப்பட்டு வந்து இருக்கு அந்த கப்பல்கள்ல. இவ்வளோ நேரமா சிந்து சமவெளி நாகரிகத்தோட சிறப்பு அம்சங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய விஷயங்கள் அண்ட் உதாரணங்களோட பார்த்துருந்தோம். இப்போ டெல்லி சுல்தானியர்களை பத்தி கொஞ்சம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. டெல்லி சுல்தானிகம் அப்படிங்கிறது ஒரு இஸ்லாமிய பேரரசு தாங்க. இது டெல்லியை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு வந்திருக்கு. இந்த பேரரசு 320 வருஷம், அதாவது 1206லேருந்து 1506 வரையும் நீடிச்சிருக்குதுங்க. தெற்கு ஆசியா மீது கோரி அரச மரபின் படையெடுப்பை தொடர்ந்து டெல்லி சுல்தானகத்தை 5 தொடர்பற்ற பல்வேறு அரசு மரபுகள் வந்துட்டு வரிசையாக ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதாவது முதல்ல அடிமை அரச மரபு அப்படிங்கிறது 1206லேருந்து 1290 வரைங்க. ரெண்டாவது கல்கி அரச மரபுங்க, 1290லேருந்து 1320 வரைக்கும். மூணாவது வந்துட்டு துக்ளக் அரச மரபு 1320லேருந்து 1414 வரைக்குங்க. நாலாவது சையது அரச மரபுங்க, 1414லேருந்து 1451 வரைக்கும். அஞ்சாவது வந்துட்டு லௌதி அரச மரபு 1451லேருந்து 1526 அப்படின்னு இந்த 5 அரச மரபுகளும் வரிசைப்படுத்தப்பட்டிருக்குதுங்க. இந்த அரச மரபுகளை பற்றி இன்னும் கூட கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல அடிமை வம்சம். இது 1206லேருந்து 1290 வரை இருந்திருக்குதுங்க. இந்தியாவில் முஸ்லீம்களோட ஆட்சி முகமது கோரி அப்படிங்கிறவர்னால தான் கிபி 12ஆம் நூற்றாண்டுலேயே நிறுவப்பட்டிருந்திருக்குதுங்க. சரிங்களா? அவருக்கு மகன்கள் அப்படின்னு யாருமே இல்லாத காரணத்தினால பண்டகன் அப்படின்றவரை தனி வகை அடிமைகளை பேணினார் அப்படின்னு சொல்றாங்க. பண்டகன் அப்படின்னா என்ன? இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை குறிக்கிற ஒரு சொல். அதாவது இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமைகளை தான் வந்துட்டு பண்டகன் அப்படின்னு சொல்லுவாங்க. 1206 கோரியோட இறப்புக்கு அப்புறம் அவரோட அடிமையான குத்புதீன் ஐபக் அப்படிங்கிறவர் இந்தியாவில் இருந்த துருக்கிய பகுதிகளுக்கு அவரை அரசராக அறிவிச்சுக்கிட்டாரு. இந்த அரச மரபை மாம்லுக் அப்படின்னு கூட அழைக்கப்பட்டிருக்குதுங்க. மாம்லுக் அப்படின்னா அடிமை அப்படிங்கிறதா அதனோட அர்த்தம். இந்த வார்த்தைக்கு இது ஒரு அராபிய வார்த்தைங்க. குப்துதீன் ஐபக், சம்சுதீன், அப்புறம் வந்துட்டு இல்துமிஸ், கியாசுதீன் பால்பன் அப்படிங்கிறவங்க இந்த 3 பேருமே இந்த வம்சத்தை சேர்ந்த மாபெரும் சுல்தான்கள் அப்படின்னு கருதப்படுதுங்க. குத்புதீன் ஐபக்.
இன்னைக்கு பார்த்த கிளாஸ்ல சிந்து சமவெளி நாகரிகத்தோட முக்கியமான இடங்கள்லாம் என்னென்ன மற்றும் அவங்களோட வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, டெல்லி சுல்தானியர்கள்னா யாரு, அதில் என்னெல்லாம் அரச மரபு இருந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் விரிவாக பார்த்துருந்தோம். இன்னமும் டெல்லி சுல்தானிகத்தில் இருந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்த வெவ்வேறு அரசர்களை பற்றி இதுக்கு அடுத்த கிளாஸில் நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.